அவர் வர டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமாக சமைக்கணும். அவருக்கு நல்லா ருசியாக சமைச்சு கொடுக்கணும் இன்னைக்கு. நாளைக்கு என் கல்யாண நாள் வேறு. அவர் ஞாபகம் வச்சிருப்பாரான்னு தெரியல, பார்ப்போம். இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு விஷ் பண்ணுறாரான்ட்டு. மச்சான பார்த்தீங்களா அளவால தோப்புக்குள்ள, ஹே மச்சான பார்த்தீங்களா அளவால தோப்புக்குள்ள.
கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் ஊ செம ஃபன்னாக இருந்தது. வீட்டுக்கு போகிறோமா? அதை நினச்சாலே மனவேதனையாக இருக்குப்பா. போவோம். இன்றைக்கி என்ன செய்ய காத்திருக்காங்களோ?
என்ன நம்ம பையன் இன்னும் காணோம். அவன் வேற பசி தாங்க மாட்டான், சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியல. இவ வேற கிச்சனுக்குள்ளே இருந்துட்டு வெளியே வர மாட்றான். நானாவது என் பையனுக்கு ருசியாக ஏதாவது சமைச்சாவது வச்சிருப்பேன். இவ ஏதோ சமைக்கிறேன்னு உள்ளே போனா சமைச்சாலோ கறிக்கிட்டாலோ யாருக்கு தெரியும். மேகியை செய்ய சொன்னாலே அரை மணி நேரம் செய்வா. இவ ஏதோ ஸ்பெஷலுன்றா, என்ன கர்மமோ, என்னத்தை சாப்பிட்டு என்னத்தை பண்ண போகிறோமோ தெரியல. சீக்கிரம் வாடா டேய். டேய் மவனே வந்துட்டியா? சாப்பிட்டியாடா? உன்னை பார்த்தாதான் அந்த நாளே நல்ல நாளாக இருக்கு. சீக்கிரம் வர வேண்டியதாண்டா. என்னடா பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம்? உனக்காக அம்மா எவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா?
அது இல்லைம்மா, கிளம்பலான்னு நினைக்கும் போது ஒரு சின்ன வேலை, எல்லாரும் நான் தான் அதை பண்ணணும்னு ஒரே கம்பல்மா. என்ன பண்ணுறது? கம்பெனிக்காக நம்ம மாடாக உழைக்கிறோம்ல, அப்போ தானே கை நிறையா காசு கிடைக்கும். அதான் அந்த வேலையை பண்ணி முடிச்சுட்டு வந்துடணுமா. பசிக்குது, என்ன செஞ்சுருக்கீங்க?
ஐயோ என் செல்லத்துக்கு பசிக்குதே, அதை ஏன்டா கேட்குறேன்? உன் அருமை பொண்டாட்டி உள்ளே போனான் 3 மணி நேரம் ஆச்சுடா, இன்னும் வெளியில் வர மாட்டா. தண்ணி குடிக்க கூட உள்ளே விட மாட்டாளா? தண்ணி கேட்டால் பாட்டில் எடுத்து வந்து வெளியில் வச்சிடறா குடிங்கன்ட்டு. ஏதோ சர்ப்ரைஸ் பண்ண போகிறாளாமா உனக்கு, ஏதோ ஸ்பெஷலாக செய்கிறாளாமா. அம்மாவை கூட ஏடா அவன் நல்லா செஞ்சிருவா. சாப்பிட்டு பாரு, நீ ஏன் சொல்லு. ஹலோ வந்துட்டீங்களா? ஐ ஜாலி ஜாலி, உங்களுக்காக தாங்க இவ்வளோ செஞ்சேன் பாருங்கள். அத்தையை கூட கிச்சனில் விடவே இல்லை, எல்லாமே நான் தான் இழுத்து போட்டு செஞ்சேன். உங்களுக்கு பிடிச்ச பீஸா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாய்லர் சிக்கன் எல்லாமே செஞ்சுருக்கீங்க. தயவு செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து ஸ்பெஷல் டேல, அதனால நான் செஞ்சுருக்கேங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்க நாளைக்கு என்ன நாளுன்ட்டு?
நாளைக்கு என்ன நாளாக இருக்கும்? ஐயோ சரிம்மா, நாளைக்கு என்ன நாளுன்ட்டு நாளைக்கு பார்ப்போம். இப்போ நீ செஞ்சதுக்கு சாப்பாடு அதை டேஸ்ட் பண்ணட்டுமா? ரொம்ப நல்லா இருக்குமா பார்க்கவே, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கே, வாய்க்கு ருசியாக இருக்கான்னு பார்க்குறேன். நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன், சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ணுமா.
என்ன இவ்வளோ செஞ்சுருக்கா? இதெல்லாம் பார்த்தா இவ செஞ்ச மாதிரி இல்லையே, ஹோட்டலில் ஆர்டர் போட்டு வாங்கின மாதிரிலாம் இருக்கே. இதெல்லாம் எப்படி இவ செஞ்சா? ஒரு வேளை செஞ்சிருப்பாளோ? ஐயையோ, இது டேஸ்ட்டாக இருந்ததுன்னா வேற நம்மளை கிச்சனுக்குள்ளே விட மாட்டாங்களே. சந்தேகமாகவே இருக்கே. ஒருவேளை யூடியூப் பார்த்து செஞ்சிட்டாலோ? சந்தேகமாக தான் இருக்குது. இவன் வேற ஆஹா ஓகோன்றான். சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாலும் சோழி முடிஞ்சு.
ஏம்மா இதை நீயா பண்ண? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கம்மா. எங்கள் அம்மா கூட இப்படி பண்ணது இல்லையே, இது நீயா பண்ண? ஓ my God, இவ்வளோ வருஷமாக நீ உனக்கு இந்த மாதிரி ஒரு சமையல் பக்குவம் இருக்குது தெரியாமல் போச்சம்மா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா. அதுவும் அந்த நல்லா வெந்திருக்கு பத்தியா, நல்லா சாஃப்டாக இருக்குமா, வாய்க்குள்ளே போகிறதே தெரியல. வா.
ஆமாங்க, நான் தாங்க செஞ்சேன். உங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சேங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. சூப்பர். அத்தை கூட பார்த்தீங்கன்னா நம்ம வேலை இதை நான் தான் செஞ்சேன்ட்டு அவங்க மூஞ்சிலேயே தெரியுது. ஏம்மா மருமகளை, என்ன என் மூஞ்சில பார்த்தேன்? என்ன என் மூஞ்சில பார்த்தேன்ற? ரொம்ப ஆடாத சரியா? எனக்கு என்னமோ உன் மேலே டவுட்டாகவே இருக்கு. இதெல்லாம் நீ செஞ்ச மாதிரி தெரியல, ஏதோ கடையில் வாங்கின மாதிரி இருக்கு. அத்தை ஸ்டொமக் பர்ன் ஆகுது அத்தை, ஸ்மெல்லு வெளியில் வரி அடிக்குது.
என் இனிய பொன் நிலாவே, உன் நினைவில் என் கனாவே, நினைவிலே புது சுகம் தர தர தர. ஐ பொண்டாட்டி, செம்மையாக இருந்ததுமா சாப்பாடு. நான் ரசித்து ருசித்து சாப்பிட்டேன். எங்கள் அம்மா வீட்டு சாப்பாடை விட சூப்பராக இருந்தது. சொல்லு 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 சொல்லு, என்ன வேணும் உனக்கு அதை மட்டும் சொல்லு.
எனக்கு ஒன்றும் வேணாங்க. 40 வச்சு உங்ககிட்ட கேட்டுட்ருக்கிறேன். நாளைக்கு என்ன நாளும் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நாளைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்குமா? நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, டிவியில் படம் போடுவான், ஜாலியாக உட்காந்து பார்க்கலாம். வேறு என்ன?
நாளைக்கு எங்கள் அப்பா ஒரு கிறுக்கனை என் தலையில் கட்டின நாள், புரியுதா?
ஆ புரியுது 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 புரியுது. நீ அப்படி கேட்டுருக்கக்கூடாதுமா. லாஸ்ட்டாக நீ எப்போ சந்தோஷமாக இருந்த கேட்டிருந்தேன்னா நான் கரெக்டாக சொல்லியிருப்பேன். இந்த டேட்டில் இந்த செகண்டுக்கு முன்னாடி நான் சந்தோஷமாக இருந்தேன், ஒருத்தி கழுத்தில் தாலி கட்டினதுக்கப்புறம் சந்தோஷம் போயிருச்சுன்னு இப்படி தெளிவாக சொல்லியிருப்பேன்ல. நீ பாட்டு நாளைக்கு என்ன நாள் என்ன நாள்லாம் என்ன தெரியும்? இப்படி தெளிவாக பேச கற்றுக்க.
அட்டிங் கொய்யால அவ்வளோ நக்கலா உனக்கு? அது சரி, உங்கள் அம்மாவுக்கு அப்படி இருக்கும்போது டபுள் மடங்கு உனக்கு இருக்குமே. கோவை சார் படத்தில் தானே பார்த்துருக்கேன், நேரில் பார்த்தது இல்லையா? பாப்பேன் இன்னைக்கு.